ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் டிஃபன் தான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே. அதனால் வந்துட்டு சரி என்ன ஸ்பெஷலாக பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். சரி அவருக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்காது, அதனால் கேசரி மட்டும் பண்ணினேன். இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனுக்கு தக்காளி குழம்பு, தேங்காய் சட்னி, வெங்காயம் தாளித்து கொட்டினது, அது போக கிச்சடி தோசை வந்துட்டு செஞ்சேன். கிச்சடி எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். இது நல்லா வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சமாக வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து கிச்சடி செய்யல வந்துட்டு கேசரி செய்கிற ரவையும் வந்துட்டு அப்புறம் சேமியாவும் கலந்து செய்ய போகிறோம். கேரட், பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் செய்ய போகிறோம். இந்த கிண்ணத்தில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்தால் 3லேருந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி எடுக்கணும். நல்லா தண்ணி கொதித்து வந்த பிறகு ஃபஸ்ட்டு சேமியாவை கொட்டி நல்லா சேமியா வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். கொட்டி நல்லா கிளறி வெந்ததுக்கப்புறம் அடுத்தது ரவையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கிளறி விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, ஆனால் வந்துட்டு கொதிச்சு வரையில் ஈவன் ஆயிரும். இப்போது அடுப்பை லைட்டாக சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். ஏன்னா எங்கள் பசங்களுக்கு கீழே அடி தீவல் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க, அதனால் அது போல் வச்சுருக்கு. இன்னொரு அடுப்பில் வந்துட்டு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சட்னியும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு, கிச்சடியும் வந்துட்டு நல்லா அடியில் வந்து லைட்டாக தீயிற இது வந்தாச்சு. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். இன்றைக்கி அவரோட பர்த்டேன்னு சொல்லிட்டு கேசரியும் பண்ணியிருந்தேன். இல்லைன்னா ஏதோ ஒரு டிஃபன் தான் பண்ணுவேன். இன்றைக்கி கிச்சடி, தோசை ரெண்டுமே செஞ்சுருக்கு. இவ்வளோ செஞ்சு வந்துட்டு கடைசியில் எங்கள் வீட்டுக்காரு பர்த்டே அன்றைக்கி கடைசிக்கு நீ வந்து உப்புமா செஞ்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனாலும் கிச்சடி ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ஏதோ ஒன்று சொல்லணுங்கிறக்காக வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. தோசை ஊற்றியாச்சு. நெய் தோசை ஊற்றி இட்லிக்கு வைக்கிற தக்காளி குழம்பு, சட்னி. இது வந்து கோயம்புத்தூர் சைடு இது போல் நாங்கள் வந்துட்டு தக்காளி குழம்பு இட்லிக்கு எப்போவுமே இது மாதிரி தான் வச்சு தருவாங்க அம்மா. டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு ரெசிபி வந்து ஒரு நாள் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.